எட்டி எட்டி பார்த்து பயத்தில் 10 அடி நகர்ந்து சென்ற மனிதர்கள். டூ வீலரை ஒவ்வொரு பாட்டாக கழற்ற கழற்ற உள்ளுக்குள்ளேயே பதுங்கிய மர்மம். சுற்றுலா வந்தவர்கள் எல்லாம் சூழ்ந்து நின்று பதறிய பரபரப்பு காட்சி. தீயணைப்பு துறையினரையே திணற வைத்த திகில் சம்பவம். தனித்தனி பாட்டாக கழற்றி தலைகீழாக சாய்த்தும் பதுங்கி பயமுறுத்திய பயங்கரம். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அர்ஜுனன் பிரதான சின்னம் பக்கத்துல மாமல்லபுரம் அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்த முத்து என்பவர் அங்கிருந்த மரத்தடியில தன்னோட இருசக்கர வாகனத்தை நிறுத்தி இருந்திருக்கிறாரு. அப்போதான் அவரோட வண்டியில கட்டுவிரியன் பாம்பு ஒன்று அடிப்பகுதியில புகுந்து தலையை மட்டும் வெளியே நீட்டியபடி இருந்திருக்கு. இதை பார்த்து பதறி போன வாகன ஓட்டி முத்து உடனடியா மாமல்லபுரம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுக்கவே விரைந்து வந்த வீரர்கள் மெக்கானிக் உதவியோட இருசக்கர வாகனத்தின் உதிரி பாகங்களை பிரித்தெடுத்து அதற்குள்ள பதுங்கி இருந்த அந்த கொடிய விஷம் கொண்ட கட்டுவிரியன் பாம்பை மீட்டு ஒரு பாட்டில் அடைத்து எச்சூர் காட்டு பகுதிக்கு எடுத்து சென்றிருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்தால மாமல்லபுரம் பகுதிக்கு சுற்றுலா வந்திருந்த பயணிகளும் அச்சமடைந்த நிலையில அந்த பகுதியே பரபரப்பா காணப்பட்டிருக்குது.